நாம் மறந்து போன ஒரு வரலாற்றை நமக்கு நினைவுபடுத்துவதற்காக வில்லுப்பாட்டு மூலமாக பாடுவதற்காக சத்யாநகரை சேர்ந்த குழந்தைகள் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பூட்டப்பட்டு கிடந்தது. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை மீட்ட வரலாறு யாருக்காவது தெரியுமா? தெரியணும். அதற்காக வருகிறார்கள். வில்லுப்பாட்டாக பாட வருகிறார்கள். வில்லுப்பாட்டுக்கு அந்த வில்லு கடைசி நேரத்தில் கிடைக்கல. அதனால இது வில்லுப்பாட்டு மட்டுமல்ல, சொல்லுப்பாட்டு.
வணக்கம். இன்று அனைவரையும் அனன்யா ஃபவுண்டேஷனின் இலவச மாலை நேர பாடசாலை ஆண்டு விழாவிற்கு அன்புடன் வரவேற்கின்றோம். திருக்குறள்: மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். பொருள்: செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பெருமையால் வெல்ல வேண்டும். என் பெயர் நா வினோதினி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். எங்கள் ஆசிரியரின் பெயர் தெய்வானை. நான் அன்னை சத்யாநகர் பகுதி ஒன்று மையத்தில் இருந்து வருகின்றேன். எங்கள் மையத்தில் என்னை உட்பட இருபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பொழுது எங்கள் மையத்தின் சார்பாக எங்கள் மாணவிகள் வில்லுப்பாட்டு பாட வந்துள்ளோம். நன்றி. தந்தனத்தான் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே.
மதுரா விஜயம் பற்றி வில்லினில் பாட,
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே.
இன்று மதுரா விஜயம் வீரகாவியம் பற்றி வில்லினில் பாடுவோமா?
ஆமா.
மதுரா விஜயம் என்பதிலுள்ள மதுரா என்பது மதுரை தானே?
ஆமாம்.
நான் ஒரு பாட்டு பாடட்டுமா?
பாடே.
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி.
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி.
கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா.
கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. இந்த பாட்டின் அர்த்தம் என்ன?
காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்மன், மதுரையிலே மீனாட்சி அம்மன், காசியிலே விசாலாட்சி அம்மன்.
ஆமா. ஆமா. ஆமா.
அது சரி, மதுரா விஜயம்னா என்ன?
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் டெல்லி சுல்தான்களால் சீரழிக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பூட்டப்பட்டிருந்தது.
அப்படியா?
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மீட்கப்பட்ட வெற்றி வரலாறு தான் மதுரா விஜயம்.
அருமை! பாண்டிய மன்னர்களின் மதுரை எப்படி சுல்தான்களின் ஆட்சிக்கு போனது?
அண்ணன் தம்பிக்குள் சண்டை,
அண்ணன் தம்பிக்குள் சண்டை,
அதனால் விழுந்தது அழகான மதுரை.
அதனால் வீழ்ந்தது அழகான மதுரை.
அண்ணன் தம்பிக்குள் சண்டை,
அண்ணன் தம்பிக்குள் சண்டை.
ஆயிரத்தி முன்னூத்தி பதினோராம் ஆண்டு மதுரை மன்னராக இருந்தவர் மாறவர்மர் குலசேகர பாண்டியன்.
அப்படியா?
அப்படியா?
இளையவன் சுந்தர பாண்டியனுக்கு ஆட்சி பொறுப்பை வழங்கினான் பாண்டிய மன்னன்.
ஆமாம்.
தான் ஆட்சியை பிடிப்பதற்காக டில்லியில் உள்ள அலாவுதீன் கில்ஜேவின் உதவியை நாடினான் சுந்தர பாண்டியன்.
அடடா, தப்பு பண்ணிட்டானே.
அலாவுதீன் கில்ஜே மாலிகாபூர் என்ற தலைமையில் படை அனுப்பினான்.
அந்த படைதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சூறையாடியதா?
ஆமாம், மதுரை தமிழ்நாட்டில் நுழைந்த அந்த படைகள் முதலில் காஞ்சிபுரத்திலும் திருவண்ணாமலையிலும் உள்ள எல்லா கோவில்களிலும் ஒன்று விடாமல் கொள்ளையடித்தது.
அநியாயம்!
அதற்கு பிறகு சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்றது அந்த படை.
அடடா!
அடடா!
பின்னர் நடராஜர் கோவில்களில் இருந்த தங்க கூரைகளை பெயர்த்தி எடுத்தது அந்த படை.
ஐயோ, மனம் வலிக்கிறதே.
இதோடு நின்றானா?
அதுதான் இல்லை, ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஆலயத்தில் புகுந்தது அந்த படை.
அப்புறம் என்னாச்சு?
ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஆலயத்தை காக்க வந்த பக்தர்களை வெட்டி வீழ்த்தி வெறியாட்டம் ஆடியது அந்த படை.
கேட்டாலே ரத்த கண்ணீர் வருகிறது.
தில்லை கோவிலிலே தங்க கூரையை பெயர்த்தானே,
தங்க கூரே தானே,
அரங்கனின் அணிகளையே திருடி கொள்ளையடித்தானே.
திருடி கொள்ளையடித்தானே.
அந்த சமயத்திலேயே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே இருந்த சிவாச்சாரியார்கள் ஒரு முடிவு எடுத்தனர்.
என்ன முடிவு?
சுந்தரேஸ்வரருக்கு அழகா அலங்காரம் செஞ்சு முடிச்ச பிறகு இறைவனின் சன்னதிக்கு முன்பாகவே இன்னொரு கல் சுவரை எழுப்பி அதற்கு வெளியே இன்னொரு போலியான சிவலிங்கத்தை வச்சு அதற்கும் அழகா பூஜை செஞ்சாங்க.
ஓ, அப்படியா?
மீனாட்சி அம்மனை என்ன செஞ்சாங்க?
மீனாட்சி அம்மனின் திருவுருவானது கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் மறைக்க வைக்கப்பட்டது. ஆலயத்தின் உற்சவ மூர்த்திகள் அனைவரும் கேரளாவிற்கு அனுப்பப்பட்டன.
அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு.
மதுரை கோவிலுக்குள் நுழைந்த மாலிகாபூர் படை போலியான சிவலிங்கத்தை கண்டு உண்மையான சிவலிங்கம் என்று நினைத்து உடைத்தெறிந்தான். மதுரை நகரம் முழுவதும் கொள்ளையடித்தான்.
படுபாவிகளா, நாள் முழுவதும் கொள்ளையடித்தார்களா?
அதுதான் இல்லை, ஒரு நாள் அல்ல, பதினான்கு நாட்கள்.
பதினான்கு நாட்களா?
பதினான்கு நாட்களா?
ஆமாம், மாலிகாபூர் படை ஆயிரத்தி முன்னூத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பதினான்கு நாட்கள் மதுரையில் உள்ள எல்லாவற்றையும் சூறையாடினான்.
சரியான காட்டு மிராண்டி கூட்டம்.
பின்னர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மூடப்பட்டு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கோவில் வழிபாடு இல்லாமல் பாழ்பட்டு கிடந்தன.
எங்கோ உந்தன் பூர்வ மகிமை,
பூர்வ மகிமை
எங்கோ உந்தன் பேர் புகழெல்லாம்
பேர் புகழெல்லாம்.
மதுரையிலிருந்து மாலிக் காபூர் டெல்லிக்கு திரும்பி செல்லும் போது இங்கிருந்து என்னென்ன எடுத்து சென்றான்?
அறுநூத்தி பன்னெண்டு யானைகள்.
அறுநூத்தி பன்னெண்டு யானைகளா?
ஆமாம், இருபதாயிரம் குதிரைகள்.
அப்படியா?
அது மட்டுமல்ல, தொண்ணூத்தி ஆறாயிரம் மடங்கு தங்க நகைகளை இங்கிருந்து திருடி சென்றது அந்த படை.
அடேயப்பா, தொண்ணூத்தி ஆறாயிரம் மடங்கு தங்கம் என்றால் என்ன?
தொண்ணூத்தி ஆறாயிரம் மடங்கு தங்கம் என்றால் பத்து லட்சம் கிலோ தங்கமாகும்.
அப்படின்னா
பத்து லட்சம் கிலோனா நூறு லாரியில ஏற்றக்கூடிய அளவிற்கு தங்க நகைகளை இங்கிருந்து திருடி சென்றது அந்த படை.
இதை
இதை இலியட் டவுசன் இருவரும் எழுதிய ஹிஸ்டரி ஆஃப் என்ற புத்தகம் கூறுகிறது.
கொள்ளையோ கொள்ளை, பெருங்கொள்ளையாக இருக்கிறதே.
ஆமாம் ஆமாம், கொள்ளையன் மாலிக் காபூர் போன பிறகு மதுரையில் சுல்தானின் ஆட்சி ஏற்பட்டது.
அட கஷ்டமே.
கவலைப்பட வேண்டாம். நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு விஜயநகர பேரரசின் இளவரசனான குமார கம்பண்ண உடையார் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை மீட்டார்.
ஆலயத்தின் அழிவு கண்டு உள்ளம் நொந்து வாடினன்.
உள்ளம் நொந்து வாடினன்.
சீறி பாயும் ராமபாணமாக வந்தனன்.
சீறி பாயும் ராமபாணமாக வந்தனன். இப்படி சீறி பாயும் ராமபாணம் போல் வந்த கம்பண்ண உடையார் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை மீட்டார். இறைவன் மூர்த்தி உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு வருந்திய அவர் புதிதாக விக்கிரகம் செய்வதற்கான பணிகளை துவங்கினார்.
ஹர ஹர மகாதேவ்.
அப்பொழுது அங்கே வயதான தாத்தா ஒருவர் வந்தார்.
நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், புதிய சிவலிங்கம் செய்ய தேவையில்லை, கல்திரைக்குள்ளே சுவாமி அப்படியே இருக்கிறார்.
ஆஹா, இப்போதுதான் இந்த உண்மை எல்லோருக்கும் தெரிகிறது.
அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது.
என்ன அதிசயம்?
கல் திரையை எடுத்தார்கள்.
ஆமாம்.
உள்ளே ஏற்றப்பட்ட தீபம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக எரிந்து கொண்டே இருந்தது.
ஓம் நம சிவாய.
நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக மலர்கள் கூட வாடாமல் இருந்தது.
ஆஹா, என்ன அற்புதம்!
சிவ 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 சிவாய நமகோ.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 நம சிவாய.
ஹர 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 ஹர
நம சிவாய. நான் ஒரு தகவல் சொல்லட்டுமா?
ம், சொல்லு.
மாலிகாபூரால் உடைக்கப்பட்ட சிவலிங்கம் இன்றும் உள்ளது.
அப்படியா?
தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அப்பொழுது இந்த விகர இந்த விவரங்கள் அனைத்தும் ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வைத்தார்.
சபாஷ்,
அருமையான தகவல்.
அது சரி, மதுரா விஜயம் பற்றி நூலை எழுதியது யார்?
ம், எனக்கு தெரியும். அவர் பேர் கங்காதேவி. கங்காதேவி தான் தன் கணவருடன் போர்க்களத்திற்கு கூடவே சென்று மதுரையை மீட்ட வீர வரலாற்றை மதுரா விஜயம் என்பதாகவே எழுதியுள்ளார்.
எப்பேற்பட்ட துணிச்சல் மிக்க பெண் கங்காதேவி!
ஆமாம், நமது முன்னோர்கள் நமது கோவிலை மீட்க எவ்வளவு தியாகங்கள் செய்துள்ளனர் என்பதை நினைக்கும் போது பெருமையாக உள்ளது.
ஆமாம் ஆமாம்.
ஹிந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம்,
முந்தை புகழ் இந்து தர்மம் முழங்க செய்வோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹர ஹர மகாதேவ்.
ஹர ஹர மகாதேவ்.
நன்றி.
கும்மியாட்டம், கோலாட்டம், கிராமிய நடனம், வில்லுப்பாட்டு இதெல்லாம் நடத்தி காமிச்சாங்க இல்லையா? அந்த கிராமிய நிகழ்ச்சிகளுக்கான போட்டியில் மூன்று குழுக்கள் கலந்து கொண்டன. எம்ஜிஆர் நகர், அதில் ரெண்டு டியூஷன் சென்டர், சத்யா நகர்லேருந்து ஒரு வில்லுப்பாட்டு. இதில் முதல் இடம் பெற்றது வில்லுப்பாட்டு சத்யா நகர். வாங்க, மேடைக்கு வாங்க.